வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் mk Stalin மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோரை தனியாக சென்று சந்தித்த திருமாவளவன் அவர்கள் கவனம் ஈர்த்த நிகழ்வு. அப்படி எதற்காக திடீரென திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆகியோரை தனியாக சென்று சந்தித்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். விரைவில் தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வரவுள்ளது. அதாவது 2026 தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதன்படி தற்போதிலிருந்து தமிழகத்தில் அரசியல் களம் சூடுபிடித்து வருகிறது. தற்போது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிறுத்தி பல்வேறு கட்சிகளும் கூட்டணி வியூகங்களை வகுத்து வருகின்றனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை திமுக தலைமையிலான கூட்டணி மிகவும் வலிமையான கூட்டணியாக காணப்படுகிறது.
இதனால்
இதனால் எப்படியாவது 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ளாக திமுக கூட்டணி கட்சிகளை உடைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் பல்வேறு வியூகங்களை வகுத்து வருகின்றனர். அதற்கேற்றவாறு கடந்த சில மாதங்களாகவே திமுக கூட்டணியில் அவ்வப்போது சில சலசலப்புகள் ஏற்பட்டு வருகின்றன. குறிப்பாக விசிகா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகள் கடந்த சில நாட்களாக திமுகவிற்கு எதிராக பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்து வருகின்றனர். இருப்பினும் அவர்கள் தொடர்ந்து திமுக கூட்டணியில் நீடிப்பதையே விரும்பி வருகின்றனர். இப்படிப்பட்ட நிலையில்தான் இன்றைய தினம் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்களையும் தனியாக சென்று சந்தித்திருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அதாவது பொதுவாக திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்கும் போது அக்கட்சியைச் சேர்ந்த பலர் உடனிருப்பார்கள். அதேபோல் திமுகவை சேர்ந்த சில முக்கிய அமைச்சர்களும் அந்த சந்திப்பின் போது உடனிருப்பார்கள்.
ஆனால்
இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்திலேயே முதலமைச்சர் mk Stalin, திருமாவளவன் ஆகியோரது இந்த சந்திப்பு நடைபெற்ற போதும் இந்த சந்திப்பின் போது உடனில்லை.
யாரும்
குறிப்பாக முதலமைச்சர் mk Stalin, துணை முதலமைச்சர் உதயநிதி, திருமாவளவன் ஆகியோர் மட்டுமே ஒரு அறைக்குள் சென்று இந்த சந்திப்பை நடத்தியிருக்கின்றனர்.
முக்கியமாக
முக்கியமாக இன்றைய தினம் சென்னை தலைமைச் செயலகத்தில் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வெற்றி பெற்ற சந்திரகுமார் அவர்களது பதவியேற்பு விழா நடைபெற்றது.
சந்திரகுமார்
இதில் முதலமைச்சர் mk Stalin உட்பட திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
அதேபோல்
அதேபோல் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தலைமையில் அமைச்சரவை கூட்டமும் நடைபெற இருப்பதால் அனைத்து அமைச்சர்களும் தலைமைச் செயலகத்தில் ஆஜராகியுள்ளனர். இப்படி இருக்க முக்கிய அமைச்சர்கள் பலரும் தலைமைச் செயலகத்தில் இருந்தபோதும் திருமாவளவன் அவர்களோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனிப்பட்ட முறையில் சந்தித்து பேசியிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
தலைமை இந்த
சந்திப்பின் போது 4 முக்கியமான கோரிக்கைகளை திருமாவளவன் அவர்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் முன்வைத்தார்.
அதன்படி
அதன்படி பட்டியல் சமூகத்தினருக்கென வணிக வளாகங்களை அமைத்து தர வேண்டும் என்றும், வன்கொடுமைகளை கட்டுப்படுத்த வேண்டும் என்றும், வேங்கைவயல் வழக்கு நீதி விசாரணை ஆணையம் அமைக்க வேண்டும் என்றும், சமூக பிரிவினருக்கு பதவி உயர்வில் இடஒதுக்கீடு தொடர்பாக சட்டம் இயற்ற வேண்டும் என 4 முக்கிய கோரிக்கைகளை முதலமைச்சர் mk Stalin அவர்களிடம் திருமாவளவன் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்.
சாதிய பட்டியல் இதெல்லாம்
இதெல்லாம் போக 2026 சட்டமன்ற தேர்தல் தொடர்பாக முதலமைச்சர் mk Stalin அவர்களும் திருமாவளவன் அவர்களும் சில அரசியல் ஆலோசனைகளில் ஈடுபட்டதாகவும் கூறப்படுகிறது.
குறிப்பாக
கூட்டணி விவகாரங்கள் குறித்தும் திருமாவளவனும் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் udhayanidhi அவர்களும் ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கலாம் என்று தெரிகிறது. இதன் காரணமாகவே இந்த சந்திப்பு தனிப்பட்ட முறையில் நடந்திருக்கலாம் என்றும் யூகிக்கப்படுகிறது.
சென்னை
தலைமைச் செயலகத்தில் இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin, விசிக தலைவர் thirumavalavan, துணை முதலமைச்சர் udhayanidhi ஆகிய 3 பேர் மட்டும் தனிப்பட்ட முறையில் சந்திப்பு நடத்தியிருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.